தாழம்பூவை தலையில் வச்சு தங்கம் போல மின்னுற தாயே, தாழம்பூவை தலையில் வச்சு தங்கம் போல மின்னுற தாயே, வாழ வந்ததே நம்மா வயலிலே, நாங்கள் வாழ்வதெல்லாம் உந்தன் அருளிலே. ஆளுக்கு ஒரு பனை மரமாம் அமர்ந்திருப்போம் அதனடியில், ஆளுக்கு ஒரு பனை மரமாம் அமர்ந்திருப்போம் அதனடியில். அங்கே இங்கே பார்க்காமே என் தாயே, உன்னையே பார்த்திருந்தோம் உண்மையே. பிள்ளைகளின் கண்ணெதிரே பெரியவளே நீ வளர்ந்தாய், பிள்ளைகளின் கண்ணெதிரே பெரியவளே நீ வளர்ந்தாய். உண்மையில்லை என்று சொல்ல ஆளில்லை, சொன்னவர்க்கு வாழ இங்கே இடமில்லை. வயலிலே பொங்கல் வைத்து வாழ்ந்ததெல்லாம் ஒரு காலம், வயலிலே பொங்கல் வைத்து வாழ்ந்ததெல்லாம் ஒரு காலம். தொட்டு தழுவி நாங்கள் பொட்ட வச்சி ஒன்ன, தொட்டு தழுவி நாங்கள் பொட்ட வச்சி பூஜை செய்து வாழும் வரம் எப்ப வரும்? என்றுமே உன்னை அன்றி எண்ணத்தில் ஏதுமில்லை, வெள்ளையுள்ளம் வேண்டுமடி துர்க்கையம்மா, வெள்ளையுள்ளம் வேண்டுமடி துர்க்கையம்மா. தாழம்பூவை தலையில் வச்சு தங்கம் போல மின்னுற தாயே, தாழம்பூவை தலையில் வச்சு தங்கம் போல மின்னுற தாயே, வாழ வந்ததே நம்ம வயலிலே, நாங்கள் வாழ்வதெல்லாம் உந்தன் அருளிலே, நாங்கள் வாழ்வதெல்லாம் உந்தன் அருளிலே.